Hello connecting channel people, Bigg பாஸே முடிஞ்சிருச்சு. ஆனாலுமே வந்து இந்த பஞ்சாயத்து இன்னும் முடியல அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பஞ்சாயத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஏ டீமா இல்லை பி டீமா அப்படின்ற பஞ்சாயத்து இன்னுமே வந்து சோசியல் மீடியாவில் முடியவே இல்லை. அது அப்படின்னு அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் ஃபேன்ஸ் தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களாவது கொஞ்சம் கம்முன்னு இருந்தால் ஃபேன்ஸ் வந்து கொஞ்ச நாள் அடங்கிடுவாங்கன்னு பார்த்தா இவங்களும் சும்மா இருக்க மாட்றாங்க. என்னதான்ப்பா அட்லீஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய maya கிருஷ்ணன் எஸ் ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டோரியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து ஏ டீமும் கிடையாது, நான் வந்து பி டீமும் கிடையாது, அப்போ நீங்கள் என்ன தான் டீமு அப்படின்னு கேட்டால் அந்த டீம் என்ன அப்படின்றத அவங்க இன்ஸ்டா ஸ்டோரியில் மென்ஷன் பண்ணி ஒரு சாங்குமே போட்டிருக்காங்க. அதை பற்றி அவங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். maya கிருஷ்ணன் நிறைய படங்களில் விக்ரம் அது பற்றி நிறைய முன்னணி படங்களாக நடிச்சிருது. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் மூலமாக போய் அதை விட பயங்கர ஃபேமஸாக மாறினவங்க தான் maya கிருஷ்ணன். கிட்டத்தட்ட வந்து மோஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு maya கிருஷ்ணனோட வந்து அவங்க கேம் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட ஆஸ் it's game வெளியே வந்து நான் வந்து பயங்கரமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரியே அவங்க வந்து இப்போ ஆல் அட்ரஸே தெரியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒர்க்கில் கான்சியஸாக வந்து எந்த ஒரு கான்ட்ரவர்சிக்கு பக்கமே போகாமல் இருக்காங்க. எல்லா மக்களுமே இப்போ தான் கூல் டவுன் ஆகி சொன்ன மாதிரியே அந்த புல்லை வந்து கரெக்டாக அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது திடீர்னு வந்து சம்மந்தமே இல்லாமல் பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட ஒரு போஸ்ட்டை வந்து போட்டாங்க. அந்த போஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஏ டீமும் கிடையாது, நான் பி டீமும் கிடையாது, நான் வந்து ஒரு maya ஸ்குவாட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னம்மா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ் கதையே முடிஞ்சிருச்சு, அது போயே வந்து 2-3 மாதம் ஆயிடுச்சு, இதோட அதை சைலண்ட்டாக விட்டிங்கன்னா அதோடய கம்முன்னு போயிடுமே, எதுக்கு மறுபடியும் ஃபேன்ஸை ட்ரிகர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் வந்து பழைய maya கிடையாது, நீங்கள் வந்து என்னை பிக் பாஸில் பார்த்தா மாதிரியும் முன்ன இருந்த maya மாதிரியும் என்கிட்ட நான் கிடையாது, நான் இப்போ டோட்டலாக மாறிட்டேன், இப்போ நான் பழைய மாதிரி கிடையாது அப்படின்ட்டும் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நான் புதிய மனிதன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டியுமே வந்து அதை வந்து பேக்ரவுண்டில் போட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, maya வந்து முன்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, இப்போ டோட்டலாக கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி மாறிட்டாங்க, நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன், எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. பட் இது எந்த குறிக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஏ டீம் பி டீம் சொல்லும் போதே அவங்க பிக் பாஸ் தான் குறிக்கிறாங்க, அவங்க எதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தெரியல அப்படின்றது தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய குழப்ப நிலைகளாக இருந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி மாயான் poornima உள்ள ரெண்டு பேருமே வந்து பயங்கர ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருந்தாங்க. எல்லாருக்கிட்டையுமே சொல்லும்போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, வெளியே வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பயங்கரமாக நீடிக்க போகுதுப்பா அப்படின்லாம் நினைக்கும் போது வெளியே வந்து ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துக்கிட்டாங்க. வீக்லி ஒன்ஸாவது பார்த்துப்பாங்கன்னு நினைக்கும் போது ஒரு வாட்டி தான், ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, maya அவங்க பாட்டு அவங்க ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க, poornima அவங்க பாட்டு அவங்க ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க. ஸோ இது எந்த ஒரு கான்ட்ரவர்சியுமே எல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னும் போது மறுபடியும் வந்து பழசை தோண்டி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மறுபடியும் இது பிக் பாஸோட கண்டென்ட்டை தோண்டி எடுத்திருக்காங்க maya. இது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பேக் ஃபயர் ஆக போகுதுன்றது தெரியல. கண்டிப்பாக பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு வந்து பயங்கரமாக ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்க போகுது. ஸோ என்ன நடக்குது பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.